होता है दीवाना सनम।
யோ, பார்த்து துப்ப மாட்டியா? ஆள் உட்கார்றது கண்ணுக்கு தெரியல?
அரே பையா, தரையில தானே துப்புனேன், உன் தலையிலயா துப்புனேன்?
தலை மேலேயே துப்பியா நீ? எங்க ஆளுங்களுக்கு ஒரு போன் பண்ணேன்னு வச்சுக்க, நீ இங்க இருந்து உயிரோடயே போக முடியாது.
ஆளே கூப்பிடுறேன், நானும் எங்க ஆளே கூப்பிடுறேன்.
கூப்பிடு கூப்பிடு, யாருக்கு ஆள் வருதுன்னு பாப்போம். டேய் மச்சான், வடக்கே இருந்து ஒருத்த வந்து நம்மகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்டா. ரெண்டு ஆளை கூப்பிட்டுட்டு உடனே வாடா.
பெட்ரோல் இல்ல மச்சான்.
என்னது, பெட்ரோல் இல்லையா? வைடா வைடா வைடா. மாமா, நான் தான் மாமா பேசுறேன். வடக்கேந்து ஒருத்த வந்து நம்மகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் மாமா. உடனே புறப்பட்டு வாங்க மாமா. என்னது, அத்தைக்கு உடம்பு சரியில்லையா? சரி மாமா, நீங்க அத்தையை பாருங்க, இவனை நான் பாத்துக்கிறேன். அவசரத்துக்கு போன் பண்ணா எவனுமே எடுக்க மாட்டான். பேசாம காம்ப்ரமைஸ் போயிட வேண்டியதுதான். பையா, ஒரு பேச்சுக்கு சொன்னா 10 பேர் வந்துட்டாங்க. எம்எல்ஏ கூப்பிட வேண்டியதுதான்.
ஒரு தென்றல் புயலாகி வருமே.
இதோ எம்எல்ஏ வந்துட்டாரு, இருங்க வர்றேன்.
வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
என்ன பிரச்சனை?
வடக்கேந்து வந்து என்கிட்டயே பிரச்சனை பண்றாங்கண்ணா, வந்து கேளுங்கண்ணா.
வாயா பேசுவோம்.
அண்ணா, இவன் தானே என்கிட்ட பிரச்சனை பண்றான். அண்ணா, என்னண்ணா என்ன அடிக்கிறீங்க?
அவர் யாருன்னு தெரியுமா? என் கம்பெனிக்கு ஆள் அனுப்புறது அவர்தான். என்னுடைய ஹோட்டல்ல லாட்ஜுக்கு வேலைக்கு ஆள் அனுப்புறது அவர்தான். இவ்வளவு ஏன், என்னோட வயல்ல வேலை பார்க்கறது ஃபுல்லா அவங்க ஆள் தான். இங்க வாயா, அவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி வந்துட்டியா? 10,000 ஓட்டு இருக்கியா? அவங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணா தான் ஜெயிக்க முடியும். அட்ஜஸ்ட் பண்ணி போயா. நீங்க ஒன்றும் கோச்சிக்காதீங்க.
அரே பையா, இனிமே இங்க நாங்க தான்.